அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக அடுத்து வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே வந்து ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த டெஸ்ட் பேஜில் இப்போ வரக்கூடிய ஜனவரி 25 வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூ பேஜ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த நியூ பேஜில் நம்ம என்னென்ன படிக்க போகிறோம், என்ன எஃபர்ட் போட போகிறோம், சேம் டைம் வந்து சிலபஸ் வந்து மாறுமா மாறாதா, ஏஜ் லிமிட் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லா ஆன்சருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து இருக்க போகுது. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் PG-TRB exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அட் சேம் டைம் வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து PG-TRB சுவாலஜிக்கு வந்து நம்ம என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஃபுல் டேட்டா இருக்கும். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்டாக வந்து கிடைக்கும். ஃபஸ்ட்டு PG-TRB exam வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மே மாதம் வந்து கால்பர் ஆகுது. ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸாம் வந்து கான்டக்ட் பண்ண போகிறாங்க. இது வந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ டிஆர்பி வந்து இந்த ஆனுவல் பிளானரில் வந்து ஃபாலோ பண்ணாமல் இருந்தாலும் கூட நமக்கு வந்து வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லிமிட்டட் வேக்கன்சி வந்து 200 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. சேம் டைம் வந்து PG-TRB வந்து நம்ம எல்லாரும் படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்கள் வந்து நல்லா படிக்கும்போது வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர் சாய்ஸாக இருக்கும். ஈஸியாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி PG-TRB சுவாலஜியை பொறுத்த மட்டும் வந்து 10 யூனிட் இருக்குது. அந்த 10 யூனிட்ல இருந்தால் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஸ்டின் எல்லாமே வந்து அலாட்மெண்ட் பண்ண போகிறாங்க. அதை நம்ம எப்படி படிக்கணும், என்னென்ன படிக்கணும்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி பேசிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக்கில் இருந்தால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லா டேட்டா பேஸுமே வந்து கிடைக்கும். அதை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக் அப்படின்னு பார்க்கும்போது வந்து 8th, 9th, 10, +1, +2 இந்த 5 புக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நல்லா ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். 10th புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்கிற லெசனை மட்டும் நீங்கள் வந்து படித்தா போதும். +1, +2 புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 10th புக்கை எடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து 10th science book. இந்த சயின்ஸ் புக்கில் இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப கம்மியான லெசன் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரினங்களின் அமைப்பு நிலைகளை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். விலங்குகளின் சுற்றோட்டம் படிக்கிற மாதிரி இருக்கும். நரம்பு மண்டலம்னா என்ன அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி விலங்கு ஹார்மோன்கள் வந்து என்னென்ன இருக்குது அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி விலங்குகளில் இனப்பெருக்கம் அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். மரபியல் அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். உயிரின் தோற்றமும் பரிணாமமும் அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல் அதை பற்றி நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பேசிக்கான ஒரு இதுதான். சரிங்களா? அதே மாதிரி இப்போ 10th வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஓல்டு புக்குமே இருக்குது. ஓல்டு புக்குமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சிலபஸில் எதெல்லாம் கவர் ஆகுதோ அது வந்து எந்தெந்த புக்கெல்லாம் இருக்கோ அது எல்லாமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரபும் பரிணாமமும் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நோய் தடைக்காப்பு மண்டலம் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். மனித உடல் உறுப்புகளின் அமைப்பும் செயல்பாடுகளும் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். தாவரங்களில் இனப்பெருக்கம் இது கிடையாது, ஆனால் விலங்குகளில் இனப்பெருக்கம் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். பாலூட்டிகள்லாம் என்ன, அதனுடைய டெஃபினேஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பாலூட்டிகள் பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். வாழ்க்கை இயற்கை செயல்கள் பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கழிவு நீர் மேலாண்மை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ PG-TRB சுவாலஜியை பொறுத்த மட்டும் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், படிக்க படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். காலத்தை வந்து யாராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்த முடியாது. பட் நம்ம நினச்சோம் அப்படின்னா அந்த காலத்தை நமக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இன்னும் கொஞ்சம் பெட்டர் சாய்ஸ் வந்து இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி syllabus Tamil medium, English medium, நீங்கள் என்ன எக்ஸாம் எந்த லாங்குவேஜில் வந்து எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறீங்களோ நீங்கள் அதை வந்து நல்லா சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் English மீடியம் அப்படின்னா English medium syllabus, previous questions paper, 6 to 12 வரைக்குள்ள சுவாலஜி லெசன்ஸ் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா UG, PG reference books, syllabus wise UG, PG reference books வந்து நம்ம வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு சைடு. அதே மாதிரி செகண்ட் டைப் என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு சிலபஸ், தமிழ் மீடியமா English மீடியமா. தமிழ் மீடியத்தில் வந்து நம்ம வந்து என்ன படிக்கணும், English மீடியத்தில் நம்ம வந்து என்ன படிக்கணும், இது வந்து ஃபஸ்ட்டு. சிலபஸை யார் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறோமோ அவங்க தான் வந்து லைஃப்பில் வந்து வின் பண்ண முடியும். அதனால சிலபஸை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸை தாண்டி நம்ம படிக்கக்கூடாது, ஆனால் சிலபஸை கவர்ந்து எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா லெசனுமே வந்து பார்த்தீங்கன்னா PGTRB எக்ஸாமுக்கு வந்து செட் ஆகாது. ஆனால் நம்ம படிக்க படிக்க சிலபஸை தாண்டி படிக்காமல் சிலபஸில் தான் கவர் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலேஜ் வந்து கிடைக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? அதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிலபஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25 டாபிக் இருக்குது. இந்த 25 டாபிக்குமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர் உலகம், விலங்குலகம், செல் திசு அளவிலான கட்டமைப்பு, உணவு மண்டலம்னா என்ன, நரம்பு மண்டலம்னா என்ன, சுவாச மண்டலம்னா என்ன, இது எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அது போக தசை அண்ட் எலும்பு மண்டலம்னா என்ன, அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். நரம்பு மண்டலம் ஆல்ரெடி நம்ம ஸ்கூல் புக்லேயே பார்த்தாச்சு, புக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகுது. இதையுமே வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இரத்த ஓட்ட மண்டலம்னா என்ன, இதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நாளமில்லா சுரப்பி மண்டலம்னா என்ன, இதை பற்றி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். உயிர்களின் இனப்பெருக்கம், விலங்குகளில் வந்து எப்படி இனப்பெருக்கம் நடைபெறுகிறது, அதனுடைய ப்ராசஸ் என்ன, அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இனப்பெருக்க மண்டலம் and male and female and animals, இதனுடைய இனப்பெருக்க மண்டலம் வந்து எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழிவு நீக்க மண்டலம், male and female and animals, இதுக்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி அந்த ப்ராசஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா மனித நலன் மற்றும் நோய்கள். இப்போ மனிதர்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா நோய் வந்து காலத்துக்கு ஏற்றவாறு வந்து பார்த்திங்க அப்படின்னா உருமாறிக்கிட்டே இருக்குது. அப்போ அதுக்கு வந்து நம்ம வந்து எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி வந்து நோய் தடை காப்பியல். இந்த நோய் தடை காப்பியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோய் வந்துருச்சு மனிதனுக்கோ விலங்குக்கோ, அந்த நோயை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நோய் தடை காப்பியல் வந்துருக்கு. அதே மாதிரி மனித நலனின் நுண்ணுயிரிகள். இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லது தரக்கூடிய ஃபேக்ட்ரியாகவும் இருக்குது, தீயவை தரக்கூடிய ஃபேக்ட்ரியாகவும் இருக்குது. அப்போ நமக்கு நல்லது தரக்கூடியது எந்த ஃபேக்ட்ரியா, தீயதை தரக்கூடியது எந்த ஃபேக்ட்ரி அப்படிங்கிற மாதிரி வந்து அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா மரபு கடத்தல் கொள்கைகள் மற்றும் மாறுபாடுகள், இதை பற்றி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். மூலக்கூறு மரபியல், ஜெனடிக்ஸ்னால் என்ன, அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். பரிணாமம்னா என்ன, அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். உயிரி கால்நடை வளர்ப்பு, அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். உயிரினங்கள் மற்றும் இனக்கூட்டம், ஒவ்வொரு உயிரினமும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கூட்டமைப்பை கொண்டு இருக்கு. அப்போ அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உயிரிய பல்வகைத்தன்மை மற்றும் அதன் பாதுகாப்பு படிக்கிறோம். உயிர் தொழில்நுட்பவியலின் பயன்பாடுகள், சுற்றுச்சூழல் இடர்பாடுகள். இந்த சுற்றுச்சூழல் இடர்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா காலநிலை மாற்றங்கள் வந்து அப்பப்போ மாறிக்கிட்டே தான் இருக்குது. அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி சுற்றுச்சூழல் மேலாண்மை வந்து எப்படி இருக்குது, விலங்குகள் வந்து எப்படி பரிணாமம் வந்து பெறுது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 25 டாபிக் இருக்குது. இந்த 25 டாபிக்லேருந்து நம்ம என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற போகிறோம். PGTRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியான எக்ஸாம் தான். நமக்கு எந்தெந்த லெவலுக்கு வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணுமோ அதை பொறுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் வின் பண்ண முடியும். ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேம் டைம் வந்து இப்போ நம்மக்கிட்ட Tamil medium and English medium material test page எல்லாமே நம்ம வந்து கான்டெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி இணைந்திருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் புக் வந்து கம்ப்ளீட் ஆகிற ஸ்டேஜில் இருக்கும். புதுசாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு +1 +2 school book test, 6 to 10 வரைக்குள்ள டெஸ்ட்டு, ஸ்கூல் புக் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா ப்ரீவியஸ் கொஷின் டெஸ்ட்டு, இது எல்லாமே இருக்கும். இது எல்லாமே முடிஞ்ச பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இருக்க வேண்டியது வந்து UG PG reference book test இதுவுமே இருக்கும். நீங்கள் இதுவுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப் எக்ஸாம் வரைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். கால்பர் வந்து இன்னும் வரல. ஸோ இப்போ இருந்து படிச்சிங்க அப்படின்னா நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி கல்வி உளவியல் பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு BEd first year and second இயரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கல்வி உளவியல் அறிஞர்கள் பற்றி தான் படிக்க போகிறோம். சேம் டைம் வந்து மத்திய அரசு, மாநில அரசு இந்த ரெண்டு கவர்மெண்ட்டுமே கொடுக்கக்கூடிய கல்வி உதவித்தொகைகள், அதில் வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்ன இருக்குது, அது எந்த ஸ்கூலுக்கு பெனிஃபிட்ஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அதையுமே ஃபோக்கஸாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் கல்வி உளவியல். சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.